ஒரு பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தை இன்றைக்கு வரைக்கும் பேசுகின்றவர்கள் இன்னைக்கு நாள்தோறும் பொள்ளாச்சி சம்பவத்தை போல நடங்கிறது. இன்னைக்கு அன்றைக்காவது அது விமர்சனம் வந்தது, பல வகையில் விமர்சனம் வந்தது. அவர்களாக விரும்பி சென்றார்கள். விரும்பி சென்ற இடத்துல பல கூட்டு பாலியல் பலாத்காரம் வந்ததுனால தான் அது பிரச்சனை வந்தது என்றெல்லாம் செய்திகள் வந்தது. உண்மை அது அப்படிப்பட்ட சம்பவம் வந்தாலும் கூட அதில் நாங்கள் தொடர்ந்து நடவடிக்கை எடுத்தோம். ஆனால் இதை போய் அருவருக்கத்தக்க செயல் என்று சொன்னால் அப்போ நடந்த சம்பவம் அருவருக்கத்தக்க செயல் இல்லையா? இதுதான் எங்களுடைய கேள்வி. கடமையில் எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் குரல் கொடுக்க வேண்டும். இன்றைக்கு நேற்றைய தினம் கூட தமிழக வெற்றிக்கழகத்தின் தலைவர் அன்பு நண்பர் தான், எங்களுக்கெல்லாம் நண்பர் அவர் நடிகர் விஜய் போய் ஆளுநரை சந்தித்திருக்கின்றார். அவர் சந்தித்த பிறகு ஒரு மணி நேரத்திலேயே சில மணி நேரங்களிலேயே பாஜக தலைவர் அண்ணாமலை சென்று சந்தித்திருக்கின்றார். சீமான் அதற்கு கண்டன குரலை ஆரம்பத்திலிருந்து கொடுத்து வருகின்றார். இது ஆனால் திமுக கூட்டணியில் உள்ள கட்சியை சேர்ந்தவர்கள் இதுவரை யாரும் கண்டனத்தை தெரிவிக்கவில்லை. இது பெரிய வெட்கக்கேடான கேவலமான செயல். அதனால் அங்கே உள்ள தமிழர்களுக்கு கூட தலைகுனிவு, உலக தமிழர்களுக்கே தலைகுனிவாக நடந்த சம்பவத்திற்கு இன்னைக்கு திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் இதற்கு என்ன எதிர்வினை ஆற்றியிருக்கின்றார்கள்? இல்லாமல் இதை கூட ஒரு அரசியலுக்காக கூட்டணிக்காக அவர்களிடம் கிடைக்கின்ற ஒன்று இரண்டு இதுக்கு மேல் திண்டுக்கல் சீனிவாசன் கூட சொல்லியிருந்தார் எதுக்காக கூட்டணி சேர்றாங்கன்ட்டு. அதெல்லாம் சொல்ல விரும்பலை. அதற்காகவும் கிடைக்கின்ற ஒரு 4-5 சீட்டுகளுக்காக 4-5 சட்டமன்ற உறுப்பினர்கள் சென்று பெறலாம், 2-3 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெறலாம் என்ற எண்ணிக்கையிலே மட்டும்தான், எண்ணத்தோடு மட்டும்தான் திமுக உடன் உள்ள கூட்டணி கட்சிகள் செயல்படுகின்றன. இது முற்றி ஜனநாயக விரோத செயல் என்பதுதான் எங்களுடைய கருத்து. ஆனால் அதில் தொடர்புடைய அதிலே பேசப்பட்ட நபர் சார் என்று சொல்லுகின்றார். அப்போ அந்த சாருடைய நபர் அந்த செல்போனில் இருக்கும் அந்த மாணவி வேறே சொல்லியிருக்கின்றார், இப்படி என்னை வைத்து அவர் சொன்னார் என்று. அப்போ இதெல்லாம் இவ்வளவு அத்தாட்சி இருந்த பிறகு ஏன் கைது செய்யப்படவில்லை? அப்போ இது நாட்டு மக்களுக்கு நாங்கள் கொண்டு செல்ல வேண்டுமா வேண்டாமா? இதில் என்ன அரசியல் இருக்கின்றது? இதை கூட இன்னொன்றை கூட கனிமொழி சொன்னதாக சொன்னேன். எஃப்ஐஆர்லாம் போட்டாச்சே, வழக்கெல்லாம் பதிவு செஞ்ச பிறகு போராட்டம் எதுக்குன்னு கேட்காங்கல்ல. இதே கேள்வியை நான் கேட்குறேன். ஸ்டெர்லைட்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் ஸ்டெர்லைட் போராட்டம் நடந்தது 2018. போராட்டம் ஆரம்பித்த பிறகு 24வது நாளில் அன்றைக்கு உள்ள அரசு, எங்கள் அரசு, அம்மாவின் அரசு, எடப்பாடியார் உடனடியாக அந்த ஆலையை மூடுவதற்கு உத்தரவிட்டார். மார்ச் 24ஆம் தேதி ஆலை மூடப்பட்டது. அதுக்கு உண்டான மின்சார இணைப்பெல்லாம் துண்டிக்கப்பட்டு விட்டது. ஆலை மூடப்பட்டு சீல் வைக்கப்பட்டு விட்டது. 28வது நாள் போராட்டம் துவங்கி சரியாக 28வது நாள் ஸ்டெர்லைட் ஆலை நிரந்தரமாக மூடப்பட்டு விட்டது. அதில் மின் துண்டிப்பை துண்டிக்க வேண்டும் என்று பிற ஒரு வழக்கு வந்தது. அதையும் துப்புரவாக மின் துண்டிப்பையெல்லாம் இணைத்து சீல் வைத்த பிறகு ஆலை எப்படி இயங்கும்?
அப்போ அப்படியே அந்த பிரச்சனையை ஒரு எதிர்கட்சிகள் அன்றைக்கு இவர்கள் எதிர்கட்சியாக இருந்த நேரம் அரசியல் செய்யாமல் இருந்தால் தூத்துக்குடியில் நடைபெற்ற அந்த சம்பவம் விரும்பத்தகாத வேண்டத்தகாத சம்பவம் நடைபெற்றிருக்குமா? நான் அன்றைக்கு சொன்ன மூடப்பட்ட ஆலைக்கு ஏன் போராட்டம் தேவை என்பதை நான் அன்றைக்கு அமைச்சராக இருந்து பத்திரிகை வாயிலாக, பிரஸ் ரிலீஸ் வழியாக, மாவட்ட நிர்வாகத்தின் வாயிலாக பிரஸ் ரிலீஸ் எல்லாம் பத்திரிகை செய்தியாக, ஊடக செய்தியாக பலமுறை மக்களுக்கு வேண்டுகோள் கொடுத்தோம். குறிப்பிட்ட நபர்கள் பேச்சுவார்த்தைக்கு வந்தார்கள். அது இதை மையமாக வைத்து அரசியல் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தவர்கள் மட்டும் பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை. நாங்கள் பேசவில்லை என்று கூட கீதாஜீவன் ஒரு முறை சட்டமன்றத்தில் சொன்னார். நாங்கள் பேசினோம், பேச்சுவார்த்தைக்கு வருகின்றவர்கிட்ட தானே பேச முடியும். இதை வைத்து அரசியல் செய்ய வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு பேச்சுவார்த்தைக்கு வர முடியாது என்று இருந்தவர்கள் ஆலை மூடப்பட்ட பிறகு போராட்டம் தேவையில்லை என்பதை முதலமைச்சர் அறிக்கையாக விட்டார். நானும் மாவட்ட அமைச்சராக இருந்த நேரத்தில் சொன்னேன், மூடப்பட்ட ஆலைக்கு இனிமேல் எதற்கு போராட்டம், இனிமேல் தேவையில்லைன்னு சொன்ன உடனே போராட்டம் அமைதியாகிவிட்டது. 28வது நாளுக்கு பிறகு ஆலை மூடிய பிறகு அமைதியாகிவிட்டது. திடீரென்று மே மாதம் 5ஆம் தேதி போராட்டம் ஆரம்பித்து 100வது நாள். ஏன்னா 100வது நாள்னா சினிமாவை தான் 100வது நாள் கொண்டாடுவாங்க, இல்லைன்னா 100வது பிறந்த நாள் கொண்டாடுவாங்க. ஆனால் இந்த 100வது நாள் என்று ஒன்று உருவாக்கி போராட்டம் துவங்கி 100வது நாள். எனவே இந்த போராட்டத்தை நாம் பெரிதாக்க வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கு இதே கீதா ஜீவன் அமைச்சர் அந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்கி ஊர்வலத்துக்கு துவங்கினவங்க என்ன செஞ்சிருக்கணும்? உண்மையிலே அக்கறை இருந்தால் கடைசி வரைக்கும் அன்னைக்கு அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் சம்பவம் நடந்துச்சுல, அது வரைக்கும் இவங்க போயிருக்கணும்ல. இவங்க துவங்கி வச்சு மக்களை தூண்டி விட்டு மக்களை பலியாக்கினார்கள். இதைத்தான் நான் கனிமொழி அவர்களுக்கு பதிலாக சொல்ல இருக்கின்றேன். வழக்கு பதிவு செய்யப்பட்ட பிறகு நீ போராடுவது எதற்கு என்று கேட்கின்றார்களே, அதே போல் அந்த ஆலை மூடப்பட்ட பிறகு 28 நன்றாக கவனிக்க வேண்டிய விஷயம், போராட்டம் துவங்கி 28வது நாள் அரசு முடிவு செய்து மாண்புமிகு முதலமைச்சர் உயர்மட்ட அதிகாரிகளோடு பல கலந்து பேசி ஆலையை மூடிவிட வேண்டும், மூடுகிறோம் என்று சொல்லி அறிக்கை விட்டு தமிழ்நாடு முழுவதும் அத்தனை தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டுமல்ல தமிழகம் முழுவதும் அனைத்து பத்திரிகைகளுக்கும் விளம்பரப்படுத்தி ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட்டு விட்டது, அதற்கு உண்டான மின்சார இணைப்பு துண்டிக்கப்பட்டு விட்டது, அதற்கு உண்டான அந்த நுழைவாயில் பகுதியில் கேட்டில் சீல் வைக்கப்பட்டு விட்டது, உயர் அதிகாரிகளை அலையெல்லாம் வரவழைத்து அனைவர் முன்னே சீல் வைக்கப்பட்டு விட்டது என்ற நிலையை வந்த பிறகு 100வது நாள் என்று சொல்லி ஒரு போராட்டத்தை செயற்கையாக உருவாக்கி மக்களை தூண்டிவிட்டு மக்கள் பலியானதற்கு காரணமே அன்றைக்குள்ள எதிர்கட்சியாக திமுக தான். இதற்கு என்ன பதில் சொல்வார்? அவர்களுக்கு நடந்தால் ஒன்று, இன்னும் ஒரு படத்தில் சொல்லுவாங்க, அவங்களுக்கு வந்தால் தக்காளி, எனக்கு வந்தால் உனக்கு வந்தால் ரத்தமாம்பாங்கல்ல, அதை மாதிரி இன்றைக்கு அரசியல் செய்கின்றார்கள் திமுகவை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் சரி. ஆனால் மொத்தத்தில் இது நாட்டுக்கு நல்லதல்ல இப்படிப்பட்ட சம்பவம். இதை பார்த்து அண்ணா யூனிவர்சிட்டிக்கு அடுத்த மாநிலத்திலிருந்து வருகின்ற மாணவ செல்வங்கள் எப்படி தைரியமாக வருவாங்க?
தயக்கம் வருமா வராதா? இனி இங்கே தமிழகத்திலே பாதுகாப்பு இருக்கின்றது என்று சொல்லிதான் அடுத்த மாநிலம் அடுத்த நாடுகளிலிருந்து கூட வருகின்றார்கள் அண்ணா யூனிவர்சிட்டி நோக்கி. வெளிநாடுகளில் இல்லை, இதே போல் பல்கலைக்கழகங்கள்லாம் இருந்தால் கூட இது ஒரு தரம். இந்த பல்கலைக்கழகத்தை மிகச்சிறந்த பல்கலைக்கழகமாக உருவாக்கிய பெருமை புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுக்கு உண்டு. ஆனால் இவர்கள் சீரழித்து சின்னாவண்ணமாக்கி வெக்கக்கேடாக்கி இன்றைக்கி அண்ணா பல்கலைக்கழகத்து பெயரே நாசப்படுத்தி விட்டு இனியும் அதில் அரசியல் செய்து எங்களுக்கு அறிக்கை சொல்கின்றார். இதை நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல தண்டனையை 2026 தேர்தலில் மக்கள் வழங்குவார்கள் என்பதுதான் எங்களுடைய பதில்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.